நமது தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலுக்கு காலை வணக்கம். குடியாத்திலிருந்து ஒரு குடும்பத்தில் கேட்டிருக்காங்க, ஐயா எங்களுக்கு 3 மாதம் 6 மாதம் இந்த மாதிரி கரு கூடி கூடி அபார்ஷன் ஆயிடுது, அதாவது கலைஞ்சிருது. அதே போல் எங்களுக்கு ஒரு பையனும் பிறந்து அந்த பையன் 11 மாதத்து குழந்தையா இருக்கும்போது இறந்துட்டான். இது போல் நிறைய தொந்தரவுகள் எங்கள் குடும்பத்தில் வந்துட்டே இருக்குது. அதுவும் எனக்கு தான் அந்த மாதிரி வருது. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு தெளிவான பதிவு போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நிறைய பேருக்கு கர்ப்பப்பை குழந்தையை தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி இல்லைன்னா இந்த மாதிரி கரு களையிறது இருக்கும். அதே போல் அணுக்கள், ஆணுடைய அணுக்களில் அதோடைய தன்மை கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்ச நாள் கரு கூடி அதுக்கப்புறம் அது அபார்ஷன் ஆயிரும். ஆனால் குழந்தை பிறந்து திடீரென்று மரணம் ஆகுது அப்படின்னாலோ, இல்லை அடிக்கடி கரு கூடி அது வெளியே போகுது, மருத்துவத்தில் போய் எல்லாம் செக்கப் பண்ணியாச்சு, எல்லாம் நார்மல் இருந்தாலும் இது போல் நடக்குது அப்படின்னால், முன்ன ஜென்மத்தில் நீங்கள் வாங்கிய கடனை கழிக்காமல் இறந்ததின் காரணமாக அந்த கடன் கொடுக்கப்பட்டவர் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு குழந்தையாக பிறந்து பல மருத்துவ செலவுகளை கொடுக்கப்பட்டு இறந்து விடுவார். அந்த கடன்காரனே உங்களுக்கு குழந்தையாக உருவெடுத்து உருவெடுத்து அதுவும் அடிக்கடி அபார்ஷன் ஆக்குவார், அதாவது கலைஞ்சி போயிடுவார். இது போல தொல்லைகள் முன் ஜென்மத்துடைய அதிர்வு மட்டும்தான். முன்ன ஜென்மத்தில் நீங்கள் செய்த தொந்தரவு இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு காட்டுது. அப்போ இந்த ஜென்மத்திலேயாவது நீங்கள் கடன் அதிகமாக வாங்காமல் தனக்கு என்ன இருக்குதோ அதை வச்சு நீங்கள் நகர்ந்து போங்க. உங்களுக்கு எந்த வாகனம் இருக்குதோ அதை தான் நீங்கள் ஏறி போக முடியும். அதுபோல் எவ்வளவு செலவோ அதுக்கு தகுந்த மாதிரி குறுகிய செலவில் சரியான பாதையை நோக்கி போங்க. அதிகமாக கடன் வாங்காதீங்க. கடன் கொடுக்கறது நிறைய பேர் இருக்காங்க. கடனை கொடுத்துட்டு அவங்களும் அவதிப்படுறாங்க. கடனை வாங்கிட்டு நீங்களும் அவங்களுக்கு பகையாளி ஆவறீங்க. தயவு செய்து இந்த ஜென்மத்திலேயாவது சரியாயிருங்க. குருவே சரணம். இது முழுக்க முழுக்க முன்ன ஜென்மத்தில் கடன் வாங்கி அந்த கடனை திருப்பி கொடுக்காமல் நாம் உயிர் விட்டதின் காரணமாக, அதாவது இறந்து விட்டதின் காரணமாக முன்ன ஜென்மத்தில் கடன் கொடுக்கப்பட்டவர் இந்த ஜென்மத்தில் குழந்தையாக பிறந்து உங்களை நிறைய சித்திரவதை செய்வார். வணக்கம்.